ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்களோடு சேர்ந்து இஸ்ரவேலுக்காக ஜெபிக்க வந்திருக்கிற உங்கள் அனைவருக்காகவும் அன்பின் வாழ்த்துதலினாலே வாழ்த்துகிறோம்.
கேள் இஸ்ரவேலே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைய நாளில கூட நம்ம இஸ்ரவேல் தேசத்தை குறித்து ஒரு சில காரியங்களை வேதத்தின் ஊடாக நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய காலகட்டங்களில் உலகத்தில் அநேக சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே வருகிறது. முதல் 2 உலகப் போர்கள் நடந்துச்சு. அந்த 2 உலகப் போர்களும் எதனால நடக்குது என்று சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது, ஒரு தேசம் இன்னொரு தேசத்துக்கு விரோதமாக யுத்தங்கள் நடந்தது. எதுக்கு என்று பார்த்தா, இந்த பொருளாதாரத்தில் அந்தந்த தேசம் உயரணும் என்று சொல்லி மற்ற தேசத்தாரிடத்துல அவர்கள் யுத்தங்கள் நடத்தப்பட்டது என்று நம்ம வேதத்தின் ஊடாக பார்க்கிறோம். அவர்கள் தங்களை வல்லரசு நாடுகளாக தங்கள் தேசத்தை நிலைநாட்டுவதற்கு இந்த ஜனங்கள் யுத்தத்தை நடத்தி கொண்டு வருகிறாங்க. மூன்றாம் உலகப் போர் வருவதற்கு முன்பதாகவே இந்த தேசங்களில அநேக சம்பவங்கள் நடந்து கொண்டு வருகிறது. இருந்தாலும் இஸ்ரவேல் தேசமானது ஒரு சிறிய தேசமாக இருந்தாலும் அந்த தேசத்தை எந்த ஒரு தேசமும் அவர்களை தாக்க முடியாதபடிக்கு, அவர்கள் சிறிய தேசமாக இருந்தாலும் அவர்களை ஒருவரும் தாக்கக்கூடாதபடிக்கு அவ்வளோ பெரிய வல்லமை எங்கிருந்து அவர்களுக்கு கிடைக்கிறது என்று சொல்லி வேதத்தின் ஊடாக வசனத்தின் அடிப்படையில் அவர்கள் எப்படி தங்களை காத்து கொள்கிறார்கள் என்று சொல்லி இந்த வேதத்தில் பார்க்கலாம். லேவியராகமம் 26வது அதிகாரம் 12வது வசனத்தின் ஊடாக பார்க்கலாம். நான் உங்கள் நடுவில் உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள். இந்த வசனத்தின் அடிப்படையில தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேல் தேசத்தாருக்கு கானான் தேசத்தை சுதந்திரமாக அவர்களுக்கு நித்திய சுதந்திரமான தேசமாக அவர்களுக்கு கொடுத்தபடியினாலே அந்த தேசத்துல அந்த ஜனங்கள் தேவனாகிய கர்த்தரை தங்கள் முழு இருதயத்தோடு கூட அவர்கள் விசுவாசித்தபடியினாலே அதில் தேவனாகிய கர்த்தர் உலாவி கொண்டிருக்கிறார் என்பதை நாம் வேதத்தின் ஊடாக பார்க்கிறோம். இந்த லேவியராகமம் 26வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து நாம் பார்த்து கொண்டு வரும்போது அதிலே ஆண்டவராகிய தெய்வம் அவருடைய கட்டளைகளை, கற்பனைகளை, பிரமாணங்களை கை கொள்ளும்போது, நான் உங்களுக்கு கற்பித்த யாவின்படி நீங்கள் கை கொள்ளும்போது நான் உங்கள் தேசத்தில் உலாவி அவர்களை காக்கக்கூடியவராய் இருப்பேன் என்று சொல்லி கட்டளையிட்டபடியினாலே, அவர்களை கை கொண்டு வந்தபடியினாலே அந்த தேசத்தை ஒருவராலும் அசைக்க முடியாதபடிக்கு இன்றைக்கும் அந்த தேசத்தை தேவன் காத்து கொண்டு வருகிறார் என்பதை இந்த வசனத்தின் ஊடாக நம்ம பார்க்கிறோம்.
தேவனாகிய கர்த்தர் அந்த தேசத்தில் உலாவி அந்த தேசத்துல ஒரு மகா பெரிய செழிப்பை கொண்டு வந்து நிறுத்தினபடினாலே நாம் இந்த வேதத்துல வாசிக்கிறோம். இந்த israel தேசமானது குட்டிய தேசமாய் இருந்தாலும் அநேக தேசங்களுக்கு பொருள் உதவிகளை கொடுக்கிறது மாத்திரமல்ல, யுத்தத்துக்கு வேண்டிய நிறைய காரியங்களை இவர்கள் உதவி செய்கிறார்கள் என்று சொல்லி நம்ம என்ன பண்றோம்னா, பொருள் உதவி மட்டும் இல்ல, அநேக காரியங்களை இந்த israel தேசத்தார் மற்ற தேசத்தாருக்கு உதவுகிறார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். தேவன் அவர்களை எல்லா காரியத்திலையும் அவர்களை உயர்த்தி வைத்து மற்ற தேசத்தார் அவர்களை திரும்பி பார்க்கும்படிக்காய் தேவன் அவர்களை வழிநடத்தி கொண்டு வருகிறார். அந்த தேசத்தில் தேவன் உலாவுகிறபடினாலே அந்த தேசத்தாரை ஒருவரும் அசைக்க கூடாதபடிக்கு தேவன் அவர்களை பாதுகாத்து வருகிறார். ஆமென்.
கர்த்தாவே, அவருடைய கடின இருதயமெல்லாம் கர்த்தாவே லகுவாக மாறுவதாக இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே. புதிய மகிமை யாவையும் உமக்கே இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் பரிசுத்த ஆமென்.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் ஆவியானுடைய தயவுள்ள ஒத்தாசையோடு உம்முடைய சன்னிதானத்துக்கு முன்பதாய் நாங்கள் கடந்து வருகிறோம். தெய்வமே, இஸ்ரவேலருக்கு உரியதான பாதுகாப்பையும் பராமரிப்பையும் உடைய தேசத்தில் நல்ல விளைச்சலையும் கர்த்தர் இன்றைக்கு இல்லை இன்றைய நாளிலும் கர்த்தாவை உண்டு பண்ணி வைத்திருக்கிறீர். அதற்காக ஸ்தோத்தரிக்கிறோம். அவருடைய தேசத்தில் வாழுகிறவர்களுக்கு, நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறவர்களுக்கு விரோதமாய் தேசத்துக்கு தேசம் கர்த்தாவே விரோதமாய் எழும்பினாலும் கர்த்தாவே உடைய வார்த்தையின்படி, இவ்வளவு தியானித்த வசனத்தின்படி, அவர்கள் மத்தியில் உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, அவர்கள் மத்தியில் உலாவுகிற தேவனாய் நீர் இருக்கிறபடி நான் உம்மை ஸ்தோத்திருக்கிறோம். நன்றி செலுத்தி நாங்கள் உம்மை துதிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை அதே பகுதியில் தொடர்ச்சியாய், நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்ற வேத வார்த்தையின் பிரமாணத்தின்படி ஆண்டவரே, மறக்காத தெய்வமாய் மாறாத தெய்வமாய் ஆண்டவரே நீர் இருக்கிறபடியினால் நாங்கள் உம்மை துதிக்கிறோம். தொடர்ந்து வழிநடத்துங்க. வசனத்தின் ஆதாரத்துக்குள்ளாய் அப்படி யாவரும் தங்கி தாபரிக்க தேவனாகிய கர்த்தர் உதவி செய்யும்படியாய் வேண்டுகிறோம். மீதியான நேரங்களில காலங்களில பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. நாங்கள் அவர்களுக்காய் ஜெபிப்பது எங்களுக்கு கடனாய் அவைகள் இருக்கிறபடியினால் அவர்கள் ஆசீர்வாதத்திற்காய் அவர்கள் மேன்மையான ஸ்தானங்களுக்குள்ளாய் நிலைத்து நிற்க வேண்டியதற்கு நாங்கள் ஜெபிப்பது எங்கள் மேல் விழுந்த கடமையாய் இருக்கிறபடியால் அந்த கடமையை நாங்கள் எந்த நாளிலும் செய்கிறோம் கர்த்தாவே. அவைகள் தந்த அப்படிப்பட்ட யோசனைகளை, அப்படிப்பட்ட வெளிப்பாடுகளை எங்களுக்கு தந்தபடியினால் உம்மை துதிக்கிறோம், உம்மை கனப்படுத்துகிறோம். என் வார்த்தைக்கே துதிகன மகிமை ஏறெடுக்கிறோம். வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில், வார்த்தையாகிய பரிசுத்த ஆவியானவருடைய ஒத்தாசையோடு ஜெபிக்கிறோம் எங்கள் வார்த்தையாகிய நல்ல பிதாவே, ஆமென்.
கேள் இஸ்ரவேலே, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே. கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாயிருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானத்தை கட்டளை கடவர். ஆமென்.